இந்த ஆடியில் தம்பதிகள் பிரிந்திருந்து திருப்பி சேரும் பொழுது ஆண் குழந்தை மகவு பிறப்பதற்கு கூட வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நிகழ்வு. இந்த நிகழ்வில் பொட்டு கட்டுவது எவ்வளோ முக்கியமோ, புதிதாக திருமணம் நடத்தி வைத்தவர்கள், திருமணம் நடந்தவர்கள்லாம் பவளம் முக்கியங்கிறதையும் நினைவில் கொள்ளுங்க. கடந்து மயிலை தூது விட்டா, காகத்தை தூது விட்டா, தன் காதலையே தூது விட்ட ஒரே மனுஷி ஆண்டாள் தான். பா, ஸ்ரீவில்லிபுத்தூர் எவ்வளோ முக்கியமோ, ஆண்டாள் எவ்வளோ முக்கியமோ, இங்கே இருக்கக்கூடிய பால்கோவா பார்த்தா உங்கள் வீட்டுக்கு காசும் சேர்ந்துடும், உங்கள் கூட சண்டை சச்சரவும் குறைஞ்சிரும், சகிப்புத்தன்மை கூடி வரும். ஆண்டாள் அவதரிச்ச அன்னைக்கு ஒரு வரத்தை கொடுக்குறான். இன்றைய தினம் என்னை வணங்காட்டினாலும் உன்னை வணங்கினாலோ நினைத்தாலோ அவர்களோட நோய் பூரண குணமாகுக அப்படின்னு.
Astro Tamizha அன்பு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் பல இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ஆன்மீக ரீதியாக ஒரு சில விஷயங்கள் பார்க்கலாம். ஸோ இதை பற்றி பேசுறதுக்காக நம்ம கூட திருவண்ணாமலையிலிருந்து Aanand Aalwar அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வணக்கம் சார்.
அஸ்ட்ரோ தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் சிறப்பான ஆண்டாமைய எல்லாம் வல்ல அண்ணாமலையாரை பிரார்த்திக்கிறேன்.
சார் ரொம்ப நன்றி சார் நீங்கள் வந்ததுக்கு. தொடர்ந்து நம்ம சேனலில் ஆடி மாத சிறப்புகள் பற்றி பேசிகிட்டு இருக்கோம் சார். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம என்ன பேசி தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஆடிப்பூரமும் ஆடிப்பெருக்கும் இதை பற்றி பேசலாம் சார் இன்னைக்கு. ஸோ இதை பற்றி நம்ம நேயர்களுக்காக சொல்லுங்கள்.
முதலாவது ஆடி 18ஆம் பெருக்கு அப்படின்னா அதுக்கு பேர். ஆடி மாதம் பீடு மாதம் அப்படின்னு பேர். பீடை மாதம் அல்ல, அதாவது கடவுளுக்கு உகந்த மாதம் அப்படின்னு அர்த்தம். அதை பொதுவாக கிராமத்தில் 15ஆம் தேதி, தமிழ் 15ஆம் தேதியை நடுக்கூர் அப்படின்னு பிரிப்பாங்க. இது அதிகமாக விழுப்புரம் டிஸ்ட்ரிக்டில் இருந்து இருக்கும். அந்த பக்கம் அது அவ்வளோவா தெரியாது. அன்றைய தினம் அஷ்டமி மாதிரி எந்த ஒரு செயலும் செய்ய கொள்ள யோசிப்பாங்க. அந்த நடுக்கூர் தாண்டிட்டா ஒன்றும் இல்லை செய்யலாங்கிறத ஒரு அமைப்பில் இருந்தது. அதெல்லாம் காட்டிலையும் 18க்கு மேலே விதை விதைக்கலாம், ஆடி பட்டம் தேடி விதை அப்படின்னு சொன்னாங்க. அப்போ விவசாயத்துக்கு உகந்ததாக மட்டும் இல்லாமல் தொழிலை ஆடி ஆடின்னு முடங்கி போய் 30 நாளும் வேஸ்ட் பண்ணாமல் ஆடி 15 போய் ஒரு 3 நாள் கழித்து 18க்கு மேலே செயல்கூடிய செயல்கள் அனைத்தும் வெற்றியை கொடுக்கும் அப்படிங்கிறக்காக உண்டு. அது போக புது மன தம்பதிகளுக்கு மாங்கல்யம், மாங்கல்யத்தில் 2 குண்டு, அதற்கப்புறம் காசு, இதெல்லாம் இருந்தாலும் கூட பவளம் உண்டு. பவளம் படப்பட பவள தண்ணி உடம்பில் சேரும் பொழுது அவங்களுக்கு ஜஸ்ட்டு சம்மந்தப்பட்ட குறைபாடுகள் வராதுன்னு பவளம் இருந்துச்சு. இதை ஒரு சில மதத்தார் இன்னும் யூஸ் பண்ணுறாங்க. நாளடைவில் நம்ம அதை விட்டுட்டோம், அது கடந்தது. அதே போல் வயதான தம்பதிகள் காசிக்கு போகிறப்போ பொட்டு கட்டுவது ஒன்று. ஆனால் என் இளமையான அந்த தம்பதிகளுக்கு மாங்கல்யம் கட்டும் பொழுதே நான் என்னை உன்னிடத்தில் கொடுத்தேன், ஆடி 18க்கு ஆத்தங்கரையில் என்னுடைய இன்னும் தீய வழக்கங்கள்லாம் கொடுத்துட்டு என்னையே உன்னிடத்தில் கொடுத்தேன்னு சொல்லக்கூடியது தான் அந்த பொட்டு கட்டுறது. ஸோ அந்த பொட்டு கட்டுறது மேலும் strong, double guarantee, warranty plus கேரண்டிக்காக உள்ளது. அது கடந்து இந்த நிகழ்வில் பொட்டு கட்டுவது எவ்வளோ முக்கியமோ, இதை பார்க்கக்கூடிய பெரியவர்கள், புதிதாக திருமணம் நடத்தி வைத்தவர்கள், திருமணம் நடந்தவர்கள்லாம் பவள முக்கியங்கிறதையும் நினைவில் கொள்ளுங்க கடந்து. அடுத்ததாக அந்த ஆடி 18க்கு கடவுள் ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்குறான். என்னன்னா பழங்கள். அது என்னன்னா நாவல் பழம், கொய்யா பழம், பொறிக்கடலை, பேரிக்காய். இப்போ பேரிக்காயெல்லாம் காணா போச்சு. பேரிக்காய்னா யாருன்னு கேட்குறாங்க கடந்து. இந்த இயற்கை கொடுத்த விஷயங்களும் சேர்த்து கொள்வது பெண்ணுக்கும் ஆணுக்கும் உகந்தது. பல இயற்கை விஷயங்களை தள்ளி போடும் பொழுதுதான் சந்தான பாக்கியம் தள்ளி கொண்டு போகுதுங்கிறத நினைவுல கொள்ளுங்க கடந்தது. அதனால் நாவல் பழத்தை நிறையா பூஜைக்கு சேர்க்காட்டினாலும் ஆடி மாதம் சேர்ப்பது உண்டு. சிவபெருமான் கூட நாவல் பழத்துக்கு முக்கியம் கொடுத்து அதற்கும் ஒரு கோயிலாக திருநாவலூர் அப்படின்னு ஒரு ஸ்தலமே இருக்குது. சுந்தரருடைய வழிபாடு பண்ண ஸ்தலம் திருநாவலூர், நாவல் பழம் இருந்த இடத்துனால. அதனால் சாமி சாப்பாட்டுக்காக பேசுகிறாருன்னு சொல்லாமல் இந்த இயற்கை பழங்களும் இந்த ஆடியில் தம்பதிகள் பிரிந்திருந்து திருப்பி சேரும் பொழுது ஆண் குழந்தை மகவு பிறப்பதற்கு கூட வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த நிகழ்வு. அப்பேற்பட்ட ஆடியை நான் போன வருஷமே பொட்டு கட்டிட்டேன் சார், இப்போ தங்க விலை 10,000 ரூபா விற்கிது, என்னால் பொட்டு கட்ட முடியல, பொட்டு கட்டாட்டினா பட்டு பட்டுன்னு பேசுகிறா சார்னு சொல்கிறவங்க, அன்றைய தினம் 1000 வேலைகள் இருந்தாலும் ஆத்தங்கரை குளத்தங்கரையில் இருக்கக்கூடிய விநாயகரையும் அல்ல அங்கே இருக்கக்கூடிய தெய்வத்தையும் போய் பொட்டு கட்டாட்டினாலும் புது தம்பதிகள் அல்லாதவர்கள் போய் வணங்கி கொண்டு அல்லது பிறர் பொட்டு கட்டுறதை போய் பார்த்து கொண்டு வரும் பொழுது சிறப்பு பெறும். இந்த ஆடி 18க்கு அப்புறம் எல்லா விஷயமும் செய்யலாம். ஆடியில் வீடு கட்டக்கூடாது, ஆடியில் நிலக்கால் வைக்கக்கூடாது, கல்யாண பத்திரிக்கை அடிக்கக்கூடாது. ஆடியில் பொண்ணும் மாப்பிள்ளையும் பார்க்கலாம், பேசிக்கலாம், உப்பு தாம்பாளம் மாற்ற கூட வேணாம். ஆனால் இவங்க தான் முடிவு பண்ணிக்கலாம். ஆடி 18க்கு மேலே செயல்திறன் படுத்தலாம் அப்படின்னு இருக்குது. ஸோ சாஸ்திரத்தை மதிக்கணுமே தவிர சாஸ்திரமே வாழ்க்கையாக இருக்கிறது உகந்தது அல்ல என்பதை உகந்தது தான் ஆடி. நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு சார், நடைமுறைக்கு சாத்தியக்கூறுக்கான ஆடியே ஆகாதுங்கிறது வந்து ஆடிக்கார் நிறையா வாங்கிட்டு இருக்கிறான், நல்லா தான் இருக்கிறான். ஒரு ஆடிக்கார் வாங்கினா இன்னொரு ஆடிக்கார் வாங்க ஆரம்பிச்சிட்டான் தொடர்ந்து. அதனால் காரு கம்பெனிக்கும் இதுக்கும் சம்மந்தப்படுத்தலை. ஆடி உகந்ததை தவிர ஆடி ஆகாதது அல்ல அப்படிங்கிறது தான் ஆடி 18ஆம் பெருக்கு. இது எல்லாத்துக்கும் பொருந்தும். அடுத்தது அந்த ஆடியினுடைய சிறப்பு பூரம், ஆடி பூரம் பேர். இந்த ஆடி பூரத்துக்கு வந்து ஆண்டாள் அவதரித்து விட்டது. இந்த ஆண்டாளை பற்றி சொல்லும் பொழுது பெருமாளை மையல் கொண்டா காதல் கொண்டா மூணே விஷயத்தை சொல்லலாம். மயிலை தூது விட்டா, காகத்தை தூது விட்டா, தன் காதலையே தூது விட்ட ஒரே மனுஷி ஆண்டாள் தான். போ நீயே போய் சொல்லு அப்படின்னு சொன்னவர். அவள் பிறந்தது பூர நட்சத்திரம். அடுத்ததாக பார்த்தா ஆண்டாள் லட்சுமியோடைய அவதாரமாக நினைச்சதுனால தான் ஆண்டாள் வாழ்ந்த ஊரில் பால் வளம் சொல்லுச்சான்.
சார் இப்போ ஸ்ரீவில்லிபுத்தூரில் தண்ணியே வர மாட்டேங்குது, குடிக்கிறதுக்கு பால் வருதா இருக்குது. பால்கோவா ஃபேமஸ் அங்கே. நீங்கள் எங்கே போனாலும் ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவாவுக்கு இணையாக வராது. அதற்கு காரணம் என் அன்னை ஆண்டாள். அவளுக்கு ஏதோ அந்த ஊரில் பால் சுரக்கிறதுனால தானே அந்த டேஸ்ட் வருது. இன்றைக்கும் அங்கே பால் நிறையா உற்பத்தி ஆகக்கூடிய தன்மையை ஆண்டாள் அரசாட்சி பண்ணி கொண்டு இருக்கக்கூடியதுனால தான் ஸ்ரீவில்லிபுத்தூர்னு அதுக்கு பேர். ஸோ இனிப்பு சுக்கிரனுக்கு உகந்தது. ஆண்டாளுடைய நட்சத்திரம் பூரம், பூரம் சுக்கிரனுக்கு உகந்தது. அந்த சுக்கிரன் வந்து இனிப்புனால உகந்த. ஒரு குழந்தை பிறந்தோடனே ஒரு மிட்டாய் கொடுக்குறோம். உங்கள் அப்பா மிட்டாய் கொடுத்தான் பாரு, அப்பா நான் ரெண்டு எடுத்துக்கிட்டேன்டா அப்படின்னு சொல்கிறப்ப அந்த குழந்தைக்கு சுக்கிரனுடைய அம்சம் கிடைக்குமா? அந்த மாதிரி ஸ்ரீவில்லிபுத்தூர் எவ்வளோ முக்கியமோ, ஆண்டாள் எவ்வளோ முக்கியமோ, இங்கே இருக்கக்கூடிய பால்கோவா பட்டா உங்கள் வீட்டுக்கு காசும் சேர்ந்துடும், உங்கள் கூட சண்டை சச்சரவும் குறைஞ்சிரும், சகிப்புத்தன்மை கூடி வரும். இது இரண்டாவது. மூன்றாவதாக ஆண்டாள் சூடி கொடுத்த நாச்சியார். ஆண்டாள் ஒரு மாலையை போட்டிருந்தா அதை பெருமாளுக்கு போட்ட உடனே அதை ஏற்றுக்கிட்டார். பெருமாள் ஒன்று லவ் பண்ணனால காதலி சொன்னால் திட்டுவான்னு நினச்சிக்கிறார், போட்டார். பெருமாளுடைய வடிவழகை எப்படி இருக்குன்னு ஆண்டாள் மானசீகமாக உணர்ந்தாலாம். நான் தெளிவாக சொல்கிறேன், இந்த மாதிரி உணர்ந்தவங்க ரெண்டு பேர் தான். ஒன்று குசேலன், இன்னொன்று ஆண்டாள். எப்படின்னா ஆண்டாள் இந்த மாலையை அழகா தொடுத்துவதற்காக போடவில்லை. பெருமாளுடைய தோளுக்கு பேரு சுந்தர தோளுடையான்னு பேரு, சுந்தர புஜங்கன் அப்படின்னு பேர். ஏகாஜம் தட்டப்பட்டெல்லாம் இருக்கும். நம்ம இப்போ சிக்ஸ் பாடின்னு சொன்னாதான் இப்போ தெரியும் கடந்து. அந்த மாதிரி பெருமாள் சிக்ஸ் பாடியில் இருந்தார். அப்படி இருந்தால் கூடயே நான் ரொம்ப ஆர்வமாக அந்த மாலையை கனமாக கட்டிட்டேனே, அவருக்கு போட்டாலும் இங்கிட்டு நோகுமோ அங்கிட்டு நோகுமோ என்பதற்காக போட்டு பார்த்தாலாம் ஆண்டாள். தன் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறக்காக போட்டு பார்த்தனால் பெருமாளை ஏற்றுக்கிட்டாலாம். பிறருடைய கஷ்டத்தை உணரக்கூடிய தன்மையை கொடுத்தவள் ஆண்டாள். அவள் பிறந்தது ஆடி. அப்போ ஆடி நமக்கு நன்மை செய்யுமா தீமை செய்யுமா நீங்களே சிந்திக்கணும். அடுத்து ஆண்டாள் சொன்னாலாம், ஆண்டாள் மாலைன்னா தொங்க தொங்க இருக்கும், முற்று பெறாது. இப்போ எல்லா மாலையும் முற்று ஒரு குஞ்சம்னு ஒன்று வச்சுருவாங்க. அது கடந்து ஆண்டாள் இவன் முடிவற்றவன், முற்றற்றவன், இவன் முழுமையானவன் அப்படின்னு உணர்த்துவதற்காக இரண்டு பக்கமும் தொங்க தொங்க போடக்கூடிய மாலை. பெண்களுக்கு முன்கோபம் ஜாஸ்தி, பெண்களுக்கு கோபம் ஜாஸ்தி. அதுக்கு மேலே சொன்னா எனக்கு ஜாஸ்தி ஆயிரும் கடந்து. அதனால ஆண்டாள் பார்த்தாலும் கொண்டை போட்டுக்கிட்டாலும் அந்த கொண்டை சற்று சாய்வு கொண்டையாக இருந்ததாம். அந்த சாய்வு கொண்டை இருந்துக்கிட்டு அவ இருக்கும் பொழுது அதில் பூ சுத்தும் பொழுது அது உங்ககிட்ட இருக்கக்கூடிய தலைக்கணத்தை குலைப்பதற்காக உண்டது. அதனால்தான் ஆண்டாள் கொண்டைன்னு பேரு கடந்து. இது ஆண்ல கருப்பு சாமிக்கு இந்த கொண்டை உண்டு. இதற்கும் இரண்டு வித்தியாசம், ஒன்னோட ஒன்றும் தொடர்பு படுத்தவில்லை. அப்ப பெண்ணுக்கு தலைக்கணம் கூடாது, பணிவு சற்று வேணும், நாணம் வேணும். நங்கையாகப்பட்டவளுக்கு நாணம் இருக்கணும். அந்த நாணத்தை எப்பயும் இயற்கையாக கொண்டு வரணும் அப்படிங்கிறக்காக கொண்டையை சூடி கொண்டவளை தான். அதனாலதான் கொண்டவனை அடைஞ்சாலாம். கொண்டவன்னா கணவன், காதலன் அப்படின்னு. ஆக அப்பேற்பட்ட ஆண்டாள் பூர நட்சத்திரத்தை இருக்கிறாங்க. சுக்கிரன் வந்து அசுப குரு.
ஆண்டாள் பூரத்தன்னைக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் போகிறதோ அல்லது ஆண்டாள் படத்தை வச்சு வழங்கப்படுகிறதுக்கோ கடுமையான நோய்கள்ல இருந்து விடுபடக்கூடிய அமைப்பு அன்று ஒரு நாளைக்கு உண்டு. இதை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். என்ன சார் நீங்கள் சொல்றீங்க அப்படின்னா, சுக்கிரனுக்கு மட்டுமே இறந்தவரை புதுப்பிக்கக்கூடிய மந்திரம் தெரியும். வேற வேதர்கள், கிண்ணர்கள், சித்தர்கள், ஞானிகள். அதனாலதான் அவருக்கு சுக்கராச்சாரியார்னு பேர். அந்த சுக்கராச்சாரியார் வந்து இன்னொருடைய அமைப்பு தான் கிளி. அதனாலதான் ஆண்டாள் கிளி வச்சிருக்கிறா, மீனாள் கிளி வச்சிருக்கிறா, ஸ்ரீரங்க பெருமாள் கிளி வச்சிருக்கிறா. இந்த கிளியாகப்பட்டது ஆண்டாள்கிட்ட சொல்லுமா, இந்த திருவண்ணாமலைக்காரன் வந்திருக்கிறான், இந்த ஈரோடுக்காரன் வந்திருக்கிறான், இந்த சென்னைக்காரன் வந்திருக்கிறான், அவன் இம்சை தாங்கல, அவனுக்கு ஏதாவது செஞ்சு விடு அப்படின்னு சொல்லுமா. அதனால சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளையாய் அப்படின்னா கடந்தது. அப்பேற்பட்ட சுக்கிரன் ஆண்டாள் அவதரிச்ச அன்னைக்கு ஒரு வரத்தை கொடுக்குறான். இன்றைய தினம் என்னை வணங்காட்டினாலும் உன்னை வணங்கினாலோ நினைத்தாலோ அவர்களோட நோய் பூர்ண குணமாகுக அப்படின்னு. அதனால படுக்கையில் பெட் ஷுவராக இருக்கிறது. இன்னைக்கு நிறைய பெண்கள் யூரின் கண்ட்ரோல் ஆகாமல் போகிறவங்க, இதெல்லாம் வேதனையான ஒரு விஷயம். இதெல்லாம் குணமாக்குறதுக்கு ஆண்டாள் பிறந்த பூர நட்சத்திர விரதம் இருந்து பாருங்க, அவளை வணங்கி பாருங்க எப்படி சௌரியமாகணும். மென்சஸ் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, முதுகு L4 L5 C1 C2 disc problem, கழுத்து ப்ராப்ளம் இருக்கிறவங்க, ஆட்கொல்லி நோயினால் பாதிக்கப்பட்டவங்களாம் ஆடி மாதம் வரக்கூடிய பூர நட்சத்திரத்துக்கு ஆண்டாளை மனம் உருகி பிரார்த்தனை பண்ணுங்க. முடிஞ்சால் ஸ்ரீவில்லிபுத்தூர் போங்க. ஏன்னா ஆண்டாள் வடிவழகை காண்பதற்காக ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு அருகில் இருக்கக்கூடிய மலை மேலே நின்று ஆண்டாள் அழகை ரசிக்கிறானா. அந்த ஊர் பேர் திருவண்ணாமலைன்னு பேர். இந்த திருவண்ணாமலையில் அண்ணாமலையார் இருக்கிறார், அந்த திருவண்ணாமலையில் பெருமாள் இருந்து அங்கிருந்து இவள் அழகை ரசிக்கிறாளாம். அப்பேற்பட்ட ஆண்டாளை அன்றைக்கு முழுவதுமாக சேவிங்கள், உங்களுடைய நோய் தீர்க்கும். ஸோ ஆடிப்பூரம் நோய், கடும் நோயில நிவர்த்தி பண்ணுறதுக்கு இது வந்து தேவ ரகசியம். இது மக்களுக்காகவும் நம்ம சேனலுக்காகவும் இந்த விஷயத்தை சொல்கிறேன். இந்த நிகழ்ச்சியை பார்க்காதவங்களுக்கு இதை கொண்டு போய் சேர்த்து நோய் இல்லாத வாழ்க்கையை கொடுப்பீங்கன்னு உங்கள் அத்தனை பேரையும் பிரார்த்திக்கிறேன்.
ரொம்ப சிறப்பாக வந்து ஆடிப்பூரம் ஆடிப்பெருக்கு இந்த ரெண்டு நாளுமே எப்படி வந்து நம்ம வழிபாடு பண்ணணும் அப்படின்னு சொல்லி டீட்டெயிலாக சொல்லியிருக்கீங்க. ஸோ இதே மாதிரி அடுத்த ஒரு சிறப்பான நேர்காணலில் சந்திக்கலாம் சார்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.